இருக்கிறது தான் பிரபஞ்ச சக்தி, அதுதான் வெளியவும் இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற பிரபஞ்ச சக்தி வெளியவும் இருக்கு, வெளியில இருக்கிற பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ளேயும் இருக்கு. அதனால அதை தேடி எங்கேயும் போக தேவையில்லை. உங்கள் பிரபஞ்ச சக்திக்குள்ள நீங்க ஒடுங்கிடுவீங்க. உங்க பிரபஞ்ச சக்திக்குள்ள ஒடுங்கின பிறகு தடையாய் இருக்கிற இந்த உடல், மனம் எல்லாவற்றையும் தாண்டி பிரபஞ்சத்தோடு கரைந்து விடுவீர்கள். இதுதாங்க பதஞ்சலி யோக முனிவர் நமக்கு ரொம்ப சிம்பிளா வகுத்து கொடுத்தது. இதை நம்ம கடைபிடிப்போம். உடனடியா எதுவும் நடக்க போறதில்லை. ஆனால் முதல்ல இயமம்ன்ற அந்த படியை நாம அந்த படியில காலடி எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தன்னால் ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் முதல்ல நாம அதில் காலடி எடுத்து வைக்கணும். அப்போ தன்னால் எதை செய்ய வேண்டும் என்பதை உங்கள் அறிவு உணர்த்த ஆரம்பிக்கும். அறிவும் உணர்வும் ஒன்றாக சேர்ந்து விடும் பொழுது நமக்கு எல்லாம் சாத்தியமே. அதனால ட்ரை பண்ணுவோம். நாம வந்ததே அதற்காக தான். வெறும் இந்த உலக வாழ்க்கையில மட்டும் நம்ம வாழ்க்கையை செலுத்திராம இந்த உலக வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டு அக உலக வாழ்க்கையையும் தேடுவோம். அப்போ நாம இந்த உலக வாழ்க்கையில முழு திருப்தியை பெற்று அக உலக வாழ்க்கைக்குள்ள நுழையும் போது நீங்கள் தான் இறைவன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.